மன அழுத்தத்தில் இருக்கிறீர்களா? நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிறதா? வாழ்க்கையே சோர்வாக இருப்பதாக உணர்கிறீர்களா? இனிமேல் இவையெல்லாம் உங்களை பாதிக்காது. ஆம், இரண்டு நிமிடங்களில் எந்த கடின பயிற்சிகளும் இல்லாமல் உடல் மற்றும் மன இறுக்கங்களை நீக்கி முழுமையான அமைதியை அடையலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்து எங்கள் வழிகாட்டுதலுடன் தியானம் செய்வது மட்டுமே. இங்கே நீங்கள் பெறுவது உடல் மற்றும் மனதிற்கு புத்துணர்ச்சி, நிம்மதியான தூக்கம், உயிர் மூல ஆற்றல் சேகரிப்பு. உடலும் மனதும் லேசாகி மகிழ்ச்சியுடன் இயல்பான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முதல் படியாக இருக்கும். உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் நிம்மதி தரும் மையம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான முழுமையான அமைதியையும் உற்சாகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். முகவரி: மரபு வழி நல்வாழ்வு மையம், எண் முப்பத்தி ஒன்று, அண்ணா தெரு, காந்தி நகர், ஆவடி, சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நான்கு.